ஹாய் ஹலோ சொந்தங்களே, welcome to my channel Bhargavi it's me. இப்போ நவராத்திரி மூணாவது நாள் போயிட்டுருக்கு. இப்போ நவராத்திரின்றதுனால நிறைய பேர் நிறைய பரிகாரம் பண்ணுங்க, நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, என்ன பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதே சமயம் அது பண்ணுறதுக்கான டைம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கா அப்படின்னாலும் அதுக்கான டைமிங் இப்போ யாருக்கும் இல்லை அப்படி இல்லையா? ஸோ யாரும் கவலைப்பட வேணாம். ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் இருந்தாலுமே அம்மா என்றவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள் அப்படின்னா அது குங்குமம் தான். எல்லா பெண்களுக்கும் குங்குமம் என்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லா பெண்களுக்கும் தெரியும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பரிகாரம் எல்லாம் பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை, எனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இப்போ பாரம்பரியமாக வரக்கூடியவங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. வீட்டில் விளக்கு வச்சு இந்த நவராத்திரி முடிகிற வரைக்கும் விளக்கு வந்து மலை ஏறாமல் பார்த்துக்கிறதாகட்டும், அம்மனுக்கு வந்து டெய்லி பிரசாதம் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி சுத்தமாக வச்சுக்கிறதாகட்டும், இதெல்லாம் நிறைய பேர் இப்போவும் பாரம்பரியமாக பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. கலசம் வைக்க முடியுமா, அது பத்திரமா பாதுகாக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக ஒரு நடக்காத ஒரு விஷயம் இல்லையா? அப்படி நினைக்கிறவங்க ஒரு சின்ன விஷயம், வேற ஒன்றும் இல்லை, டெய்லி கோவிலுக்கு போகலைன்னாலும் பரவாயில்லை, டெய்லி போனாலும் பரவாயில்லை, டெய்லி போயிட்டு நம்ம வீட்டில் நம்ம கும்பிடாட்டியும் எல்லா பெண்களுக்கும் தாய் வீடு அப்படின்னா கோவில் தான், அம்மன் கோவில் தான். இதில் எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம பெற்றவங்களை விட ஒரு அம்மா அப்படின்னா அது துர்கம்மா தான், அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ வந்து டெய்லி அம்மா இந்த நவராத்திரியில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு நாட்கள், முதல் மூணு நாட்கள் நம்மளுக்கு துர்கை அம்மாவா காட்சி அளிப்பாங்க. அதுக்கும் பிறகு வர மூணு நாட்கள் வந்து லக்ஷ்மி அம்மனா வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பாங்க. அதுக்கும் பிறகு வர ஒரு மூணு நாட்கள் வந்து சரஸ்வதியாக நம்மளுக்கு காட்சி அளிப்பாங்க இல்லையா? அந்த மூணு நாட்கள் தொடக்கத்துல வர முதல் நாள் போயிட்டு துர்கை அம்மனை தரிசித்து அங்க கோவில்ல வரக்கூடிய ஒரு மூணு பேருக்கு லைக் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குங்கும சிம்லி கொண்டு போய் அந்த மூணு பேருக்கு உங்க நெத்தியில குங்குமம் வைக்க சொல்லி அவங்களும் வச்சுக்க சொன்னீங்க அப்படின்னா இது விட பெரிய பரிகாரம் வேற எதுவுமே கிடையாது. ஆஹ் மூணு சுமங்கலி லைக் நம்மளுக்கே வந்து அந்த அம்மனே குங்குமம் வச்ச மாதிரி ஒரு கணக்குல வந்துடும் இல்லையா? அதே மாதிரி அந்த மூணு நாட்கள் கழிச்சு முதல் வர மூணு மூணாவது நாட்கள், ஃபர்ஸ்ட் நாட்கள்ல அந்த மூணாவது நாட்கள்ல அந்த மூணாவது நாட்கள் கழிச்சு வர மூணாவது நாட்கள்ல முதல் நாள் சொல்றது, அதாவது முதல் நாள், நாலாவது நாள், அதே மாதிரி ஆஹ் ஏழாவது நாள், அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படியும் போக முடியாது அப்படின்னா கடைசி வர இந்த நவராத்திரியில கடைசி வர மூணு நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த ஆறு நாட்களும் விட்டுருங்க, கடைசி வர அந்த மூணு நாட்கள் மட்டும் தவறாம கோவிலுக்கு போய் அது காலையிலாகட்டும் சாயங்காலம் ஆகட்டும், உங்கள் விருப்பம். கோவிலுக்கு போயிட்டு இதே மாதிரி தான் அம்மனை தர்ஷித்து அங்கே வர ஒரு ஒன்பது பேருக்கு, மூணு மூணு பேருக்கு ஒன்பது பேருக்கு உங்கள் விருப்பம். அவங்கள ஃபஸ்ட்டு நெத்தியில் நம்மளுக்கு வைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வச்சுக்க சொல்லி சொல்லுங்க. நிச்சயமாக எல்லா பரிகாரத்துக்கும் ஒரு சமமான பரிகாரம் இதுதான். குட் வைப்ரேஷன், நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும், நம்புங்க. கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் வந்து குங்குமம்ன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்றது எல்லா பெண்களுக்கும் தெரியும். ஸோ இந்த குங்குமமானது நீங்கள் அவங்கள வைக்க சொல்லி அவங்கள வச்சுக்க சொன்னீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே ரீச் ஆகும். நன்றி.